வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் கோதுமை ரவை வச்சு ஒரு அருமையான மசாலா கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். டயபெட்டிக்காக இருக்கிறவங்க கூட இதை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். காலை உணவாகவும் எடுத்துக்கலாம், இரவு உணவாகவும் இதை எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு சம்பா கோதி குருணைன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து குருணைங்கிறதுனால கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கும். நார்மலாக உள்ளது பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் சம்பா கோதி குருணைன்னு கேட்டு வாங்கிக்கோங்க, அதுதான் வந்து நல்லது. இது வந்து 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம்.
இப்போ இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் பெரிய குக்கராகவே எடுத்துக்கோங்க. இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயும் நெய்யும் சூடாயிருச்சு. இதில் வந்து 1 டீஸ்பூன் போல் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். சின்ன துண்டை ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கல்பாசி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், வாசனைக்காக. கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். இது கூடவே ஏலக்காய் ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நீளமாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக போட்டதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கேன் நைஸாக, அதனால் கொஞ்சம் நிறையா இருக்குது. இதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ 2 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு தக்காளி, அதாவது குட்டி தக்காளியாக ஒன்று வந்து பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி சேர்த்தா போதும். இப்போ தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா இல்லை கறி மசாலா இதனாலும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம்.
இப்போ இதெல்லாம் வதங்கிட்டு இருக்கையிலே காய்கறி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணி, ஒரு கைப்பிடி பீன்ஸு, ஒரு கைப்பிடி கேரட் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் கொத்துக்கறி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து இன்றைக்கி வெறும் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே நீங்கள் அந்த கொத்துக்கறி சேர்க்குறனாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் இல்லாமல் வெறும் கொத்துக்கறி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து ஊற வச்சுருந்தேன் சம்பா கோதுமை வந்து தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது 3/4 கப் அளவுக்கு சம்பா கோதுமை பருப்பு சேர்த்து எல்லாம் ஒரு கப்பு வரும். ஒரு கப்புக்கு 4 கப்பு தண்ணி தேவைப்படும். அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த 4 கப்பு தண்ணிக்கு 2 கப்பு தண்ணி பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அதாவது தேங்காய் பால் வந்து ரெண்டாவது பால் தான் நான் இப்போ சேர்க்குறேன். இது வந்து ஒரு கப் அளவுக்கு இருக்குது அந்த தண்ணி தேங்காய் பால். 2 3 4 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். விசில் போட்டுட்டு நல்லா ஒரு 4 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 4 விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது கரெக்டான அளவில் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் கஞ்சியாக தான் சாப்பிட போகிறோம். அதனால் இது வந்து கரெக்டாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா கெட்டியாகிட்டே வரும். ஒருவேளை உங்களுக்கு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா சுடுதண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து சுடுதண்ணி காய வச்சுருந்தேன், கொதிக்கிற தண்ணி. ஆனால் அது தேவைப்படலை, கரெக்டாக தான் இருக்குது. இப்போ வந்து கெட்டியான தேங்காய் பால் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மொதல் ஊற்றுனது ரெண்டாவது பால் ஊற்றிருக்கேன். இப்போ இது வந்து கெட்டியான தேங்காய் பால் வந்து கரெக்டான அளவில் இருக்கிறதுனால நான் வந்து எதுவும் நல்லா கேஸ் ஆன் பண்ணலை. இந்த சூட்லேயே வந்து தேங்காய் ஊற்றுனீங்கன்னா சரியாக வந்துடும். ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான், அருமையான சம்பா கோதுமை கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. கடலைப்பருப்பு இருக்குது, பாசிப்பருப்பு இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். டயாபெட்டிக்காக இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ரெசிபி. இது கெட்டியாக வேணாம், அதாவது தண்ணியாக வேணாம் கெட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து தண்ணியை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. 4 கப்பு வச்சோம் இல்லையா, நீங்கள் 3 கப்பு வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வரும். ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.